நண்பர்களே, நூறு ஆண்டுகளுக்கு முன்பு சங்கம் இருந்தபோது அன்றைய தேவைகள், அன்றைய போராட்டங்கள் வேறு. அப்போது நூற்றுக்கணக்கான ஆண்டுகால அரசியல் அடிமைத்தனத்திலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டியிருந்தது. நம் கலாச்சார விழுமியங்களை பாதுகாக்க வேண்டியிருந்தது. ஆனால் இன்று நூறு ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியா ஒரு வளர்ந்த நாடாக உயர்ந்து கொண்டிருக்கும் போது,
जब भारत
உலகின் மூன்றாவது பொருளாதாரமாக மாறப்போகும்போது, நாட்டின் ஏழைகள் வறுமையை வென்று வறுமையை புறக்கணித்து முன்னேறி வரும்போது, இளைஞர்களுக்கு புதிய துறைகளில் புதிய வாய்ப்புகள் உருவாகிக் கொண்டிருக்கும் போது, உலகளாவிய ராஜதந்திரம் முதல் காலநிலை கொள்கைகள் வரை இந்தியா உலக அரங்கில் தனது குரலை ஓங்கி ஒலிக்கும் போது, இன்றைய காலத்தின் சவால்கள் வேறு, போராட்டங்களும் வேறு.
नए नए सेक्टर्स में नए अवसर बन रहे हैं।
மற்ற நாடுகளை சார்ந்திருத்தல், நமது ஒற்றுமையை குலைக்கும் சதித்திட்டங்கள்,
भारत
மக்கள் தொகை மாற்றத்திற்கான சூழ்ச்சிகள். ஒரு பிரதமராக இந்த சவால்களை நமது அரசாங்கம் மிக வேகமாக எதிர்கொண்டு வருவதில் எனக்கு மிகுந்த மனநிறைவு உள்ளது என்று பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
पर आर्थिक निर्भरता हमारी एकता को तोड़ने की।
அதே சமயம் ஒரு தொண்டனாக எனக்கு மற்றும் ஒரு மகிழ்ச்சி என்னவென்றால், ராஷ்டிரிய ஸ்வயம் சேவக் சங்கம் இந்த சவால்களை அடையாளம் கண்டது மட்டும் அல்லாமல் இந்த சவால்களை எதிர்கொள்வதற்கான உறுதியான சாலை வரைபடத்தையும் உருவாக்கியுள்ளது. மரியாதைக்குரிய தத்தாஜி அவர்கள் குறிப்பிட்ட விஷயங்களை நான் எனது பாணியில் மீண்டும் ஒருமுறை குறிப்பிட விரும்புகிறேன்.
केवल इन
தோழர்களே, சங்கத்தின் ஐந்து மாற்றங்கள்: சுய உணர்வு, சமூக நல்லிணக்கம், குடும்ப விழிப்புணர்வு, குடிமை நாகரீகம் மற்றும் சுற்றுச்சூழல். இந்த தீர்மானங்கள் ஒவ்வொரு தொண்டருக்கும் நாடு எதிர்கொள்ளும் சவால்களை வெல்வதற்கான மிகப்பெரிய உத்வேகமாகும். தோழர்களே, சுய உணர்வு என்றால் தன்னை பற்றிய ஞானம் அல்லது அறிவு. சுய உணர்வு என்றால் அடிமை மனப்பான்மையிலிருந்து விடுபட்டு நமது பாரம்பரியத்தில் பெருமை கொள்வது, நமது தாய்மொழியில் பெருமை கொள்வது.
சுய உணர்வு என்றால் சுதேசி, தன்னம்பிக்கையுடன் இருப்பது. என் நாட்டு மக்களே, இதை புரிந்து கொள்ளுங்கள். தன்னம்பிக்கை என்பது ஒரு விருப்பமாக இருக்கவில்லை, அது கட்டாயமாக உள்ளது. ஸ்வதேசி என்ற நமது அடிப்படை கொள்கையை காலத்தின் தீர்மானமாக நாம் மாற்ற வேண்டும்.
ये विकल्प के तौर पर नहीं है, ये अनिवार्यता के रूप में है।
உள்ளூர் பொருட்களுக்காக குரல் கொடுக்கும் வோக்கல் ஃபார் லோக்கல் பிரச்சாரத்தின் மகத்தான வெற்றிக்காக உள்ளூர் பொருட்களுக்காக குரல் கொடுத்தல் என்பதே நமக்கு தொடர்ந்து புதிய ஆற்றலை வழங்கும் ஒரு முழக்கமாகவும் முயற்சியாகவும் இருக்க வேண்டும். நண்பர்களே, சங்கம் எப்போதும் சமூக நல்லிணக்கத்தை தனது முன்னுரிமையாக வைத்துள்ளது. சமூக நல்லிணக்கம் என்றால் விளிம்பு நிலை மக்களுக்கு முன்னுரிமை அளிப்பதன் மூலம் சமூக நீதியை நிலைநாட்டுவது, நாட்டின் ஒற்றுமையை பேணுவது. பிரிவினைவாத சிந்தனைகள், பிராந்தியவாதம், சில நேரங்களில் சாதி, சில நேரங்களில் மொழி குறித்த சர்ச்சைகள், சில நேரங்களில் வெளிநாட்டு சக்திகளால் தூண்டப்பட்டு பிளவுபடுத்தும் போக்குகள், இவை அனைத்தும் எண்ணற்ற சவால்களாக நம்முன் நிற்கின்றன. இந்தியாவின் ஆன்மா எப்போதும் பன்முகத்தன்மையில் ஒற்றுமையாகவே இருந்துள்ளது. இந்த இணைப்பு துண்டிக்கப்பட்டால் இந்தியாவின் பலமும் பலவீனமடையும். எனவே நாம் இந்த இணைப்பை தொடர்ந்து வாழ வைக்க வேண்டும், அதை வலுப்படுத்த வேண்டும். நண்பர்களே, இன்று சமூக நல்லிணக்கம் என்பது மக்கள் தொகை மாற்றத்திற்கான சதி மற்றும் ஊடுருவல்காரர்கள் மூலம் ஒரு பெரிய சவாலை எதிர்கொள்கிறது. இது நமது உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் எதிர்கால அமைதியுடன் தொடர்புடைய ஒரு கேள்வியாகும். அதனால்தான் நான் செங்கோட்டையில் இருந்து மக்கள் தொகை பற்றிய ஒரு டெமோகிராஃபி மிஷன் செய்ய வேண்டும் என்பதை அறிவுறுத்தினேன். நண்பர்களே, குடும்ப விழிப்புணர்வு இன்றைய காலத்தின் தேவை. சமூகவியலாளர்களின் பல நூற்றாண்டுகளாக பேசப்பட்டு வரும் கருத்து என்னவென்றால், ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக இந்திய வாழ்க்கைக்கு உயிர் சக்தியாக இருந்தது அதன் குடும்ப அமைப்புதான். இந்திய சமூக அமைப்பின் மிக உறுதியான அங்கம் எதுவென்றால் இந்திய சமூகத்தில் வேரூன்றிய ஒரு உறுதியான குடும்ப அமைப்புதான். குடும்ப விழிப்புணர்வு என்றால் இந்திய நாகரிகத்தின் அடித்தளமாக இருக்கும் இந்திய கலாச்சாரத்தால் ஈர்க்கப்பட்ட வேர்களுடன் இணைந்திருக்கும் அந்த குடும்ப கலாச்சாரத்தை வளர்ப்பதுதான். குடும்ப மதிப்புகள், பெரியோர்களுக்கு மரியாதை, பெண் சக்திக்கு மரியாதை, இளைஞர்களிடையே நல்லொழுக்கங்கள் ஏற்படுத்துவது ஆகியவை. ஒருவரின் குடும்ப பொறுப்புகளை நிறைவேற்றுவது, அதை புரிந்து கொள்வது, அந்த திசையில் குடும்பத்தையும் சமூகத்தையும் விழிப்புடன் இருக்கச் செய்வது அவசியம். தோழர்களே, ஒவ்வொரு காலத்திலும் முன்னேறிய நாடுகள் எதுவாக இருந்தாலும் அதில் குடிமை நாகரீகம் ஒரு பெரிய பங்கை ஆற்றியுள்ளது. குடிமை நாகரீகம் என்றால் கடமை உணர்வு. ஒவ்வொரு நாட்டு மக்களிடமும் குடிமை கடமைகளை பற்றிய விழிப்புணர்வு இருக்க வேண்டும். தூய்மையை ஊக்குவித்தல், நாட்டின் சொத்துக்களை மதித்தல், சட்டங்களை மதித்தல், இதை நாம் முன்னெடுத்து செல்ல வேண்டும். நமது அரசியல் அமைப்பின் உணர்வு என்னவென்றால் குடிமக்கள் தங்கள் கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். அரசியல் அமைப்பின் இந்த உணர்வை நாம் தொடர்ந்து வலுப்படுத்த வேண்டும். தோழர்களே, சுற்றுச்சூழலை பாதுகாப்பது நிகழ்காலத்திற்கும் வருங்கால சந்ததியினருக்கும் மிகவும் அவசியம். இது முழு மனிதகுலத்தின் எதிர்காலத்துடன் தொடர்புடையது. நீர் பாதுகாப்பு, பசுமை ஆற்றல் இவை அனைத்தும் இந்த திசையிலேயே உள்ளன. தோழர்களே, சங்கத்தின் இந்த ஐந்து மாற்றங்கள் நாட்டின் திறனை அதிகரிக்கும் கருவிகளாகும். இவை பல்வேறு சவால்களை எதிர்கொள்ள நாட்டிற்கு உதவும். இவை இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்குள் வளர்ந்த பாரதம் உருவாவதற்கு அடிப்படையாக அமையும்.